அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு சோகா இகாதா College Arts and Science for Women College அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த காலேஜ் அருகிலேயே இடம் விற்பனை. அருகில் உள்ள பில்டிங்குகள். வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. மிக விரைவாக வந்து இடத்தை வாங்கி செல்லுங்கள். வாடிக்கையாளர்களே, இங்கு அதிகமான புது வீடுகள் கட்டி கொண்டே இருக்கிறார்கள். இந்த வீடு கூட புது வீடு, இன்னும் ஆக்குபை பண்ணவில்லை. அடுத்த வீடு ஒரு புது வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் இந்த அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 Sqft, South Facing, CMDA approval உள்ளது. வாடிக்கையாளர்கள், 40க்கு 60, 2400 Sqft, CMDA approval உள்ளது, சவுத் ஃபேஸிங். விலை 6500 ரூபாய். வாடிக்கையாளர், டிஆர்ஜே ஹாஸ்பிட்டலிலிருந்து மிக அருகில்தான் இந்த இடம். வாட்டர் கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் கடப்பா road Bharat petrol bunk, petrol bunk அருகில் உள்ள ரோடு சதீஷ் பாலாஜி ஸ்கூல் மற்றும் சோகா இக்காதா காலேஜ் உள்ளது. காலேஜ் எதிர் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். தனி பங்களா கட்டுவதற்கு மிக தகுந்த இடம் மற்றும் அப்பார்ட்மெண்ட் கட்டியும் விற்பனை செய்யலாம். அந்த அளவிற்கு மெயினில் உள்ள இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.